அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய சனி பயிற்சி மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பயிற்சி அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். தற்போது கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் மீன ராசியை நோக்கி பயணித்திருந்திருக்காரு. கணக்கை முடிக்கும் கடவுள் சனி பகவான். நீங்கள் செய்யும் நல்லது கெட்டது என அனைத்து கர்மங்களுக்கும் ஏற்ற அனைத்து பலன்களையும் அள்ளித்தரக்கூடியவராக சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் துலாம் ராசியில உச்சமடைகிறார். அதாவது பிஸியாக இருந்தாலுமே உங்களுக்கு மொத்தமான கணக்கை தீர்ப்பவர் சனி பகவான் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் மகர ராசிக்கு ஏழரை சனியில இருந்து விடுபடுகிறார்களா? மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி எந்தெந்த பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்திருக்கும். குறிப்பாக உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில சந்திக்காத அனைத்து பிரச்சனைகளுமே இந்த காலங்களில் நீங்க சந்திப்பீங்க. கடன், நோய், வழக்குகள் என மொழி அறியாத ஊரில் கூட பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை உண்டாயிருக்கும். எதிரி தொல்லை, சத்ரு தொல்லை, வம்பு வழக்கு போன்றவற்றால் அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. குரு பயிற்சியால் கொஞ்சம் தப்பித்திருந்த இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு மகத்தான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனியில இருந்து நீங்க விடுபடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த சனி பயிற்சியால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்கு கடந்த ஏழரை ஆண்டுகளாக அடைந்து வந்த துன்பம் மற்றும் அளவற்ற கஷ்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி விடிவு காலம் பிறக்கப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த பயிற்சி உங்களுக்கு ஏராளமான நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கு. இதுவரையில நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு வட்டியும் முதலுமாக சேர்த்து பலன்களை கொடுக்க போகிறார். ஏழரை சனி முழுவதுமே உங்களை விட்டு விலகும் காலம் நெருங்கிவிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சிக்கு முன்னதாக அதற்கான பலன்கள் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க தொடங்கியிருப்பார். இதனை நீங்கள் கண்கூட பார்த்திருக்கலாம். மகர ராசியில புதிய வீடு வாங்கி நீண்ட நாட்களாக கிரகப்பிரவேசம் செய்யாமல் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் ச நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய சனி பயிற்சி அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இருந்து வந்த ஏழரை கால முடிவுக்கு வருகிறது. ஏழரை ஆண்டுகளில் சொந்த பந்தங்களுக்கிடையே பிரச்சனை வந்திருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். இடமிட்டு இடமாறி சென்றிருப்பீங்க. அவமானம் நிறைய ஏற்பட்டிருக்கும். இன்னும் பல சொல்ல முடியாத கஷ்டங்கள் கூட நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இனிமேல் அதற்கு வேலையே கிடையாது. எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே அமையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி தினமும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் நின்று அவர்கள் செய்த பாவ புண்ணிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். அப்படிதான் சனி பகவான் மகர ராசியில கடந்த ஏழரை ஆண்டுகளாக உங்களை உங்களுக்கு பலன்களை கொடுத்து வந்திருப்பார். ஆனால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முதல் உங்களுக்கு நல்ல காலம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனராசிக்கு பெயர்ச்சியாகும் சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஜூன் மூன்றாம் தேதி வரையில் மீனராசியிலேயே இருப்பார். இதற்கிடையில குறிப்பிட்ட மாதங்கள் வக்ரமடைந்து அதன் பிறகு வக்ர நிவர்த்தி அடைவார். மற்றபடி இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகுதான் சனி பயிற்சி நிகழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்கு செல்கிறார். சனி பகவான் மூன்று, ஆறு மற்றும் பதினோரு ஆகிய இடங்கள் ராஜ யோகத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவராகவும் அமைஞ்சிருக்காரு. மாணவர்களை பொறுத்தவரை புத்திசாலியாகவும் திறமைசாலியாகவும் விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. தேர்வில் வெற்றி பெற கிடைக்கக்கூடியதாகவும் ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டில் சென்று படிப்பீங்க. அரசு தேர்வில் உங்களுக்கு முதல் முறையில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். கவனமாக படித்தால் கல்வியில் நீங்கள் தான் ராஜா. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனி பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு பலன்களையும் ஒரு மாற்றத்தையும் தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து
மீனராசிக்கு பெயர்ச்சியாகும் சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜூன் மூன்றாம் தேதி வரையில் மீனராசியிலேயே இருப்பார். இரு இதற்கிடையில குறிப்பிட்ட சில மாதங்கள் வக்ரமடைந்து பின் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில தான் கொண்டு செல்லக்கூடியதான நிலையில வேலை, தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். சொந்தமாக தொழில் செய்பவர்களாக இருந்தால் இதுவரையில இருந்த தடை தாமதங்கள் இனி இருக்காது. அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
மற்றவர்களால் பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்வீங்க. எப்பொழுதுமே உங்களுக்கு வளர்ச்சியான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை முடியும் நிலையில் நிதிநிலை சீராகும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் முதலீடு செய்யும் எண்ணம் மேலோங்கும். செலவுகள் குறையும். வருமானம் அதிகரிக்கும். காசு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் கொடுத்து கொண்டே இருப்பார். கடன்களை திருப்பி செலுத்துவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடியதாகவும் வண்டி வாகனம் வீடு நிலம் என வாங்கி மகிழ்வீங்க. ஏழரையில் இருந்த எல்லாவற்றையும் திருப்பி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இரண்டாவது திருமணம் முயற்சி செய்பவர்களுக்கும் இரண்டாவதாக குழந்தை யோகம் உண்டாகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவிக்கிடையே ஒன்று சேரக்கூடியதாகும். எதிரிகள் தொல்லை இனி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. குடும்பத்தில் பெரியவர்களின் அன்பு ஆதரவு கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை மேலோங்கும். அது மட்டும் இல்லாமல் காதல் கைகூடும். மகன் அல்லது மகனுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்கு. ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்க பெறுவாங்க. பெரிய இடத்து சம்பந்தம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னே சொல்லப்படுது. சனி பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவர், பகட்டு இல்லாத இவர்களுக்கு ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடலமைப்பும் கொண்ட இந்த ராசிக்காரர்கள் அற்புதமான நிலம் ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களான ரிஷபம் மற்றும் கன்னியுடன் பொருந்தக்கூடியவர்களாகவும் அமைஞ்சிருக்காங்க. உறவுக்காக அதிக அளவில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் ஆழமான உண்மையான அன்பை பெறும் இடத்துல நீங்கள் இருந்தால் அவர்கள் தன் அன்பை உங்களிடம் ஆளுமையின்றி வெளிப்படுத்தக்கூடியதாகவும் உணரும்போது உண்மையில் அவர்களை உங்களால் நேசிக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூழ்நிலைக்கேற்ப மனநிலையை மாற்றிக்கொண்டு சூழலை உற்சாகமாக வைத்திருக்க முயற்சி செய்வாங்க. இருந்தாலுமே இவர்களுடைய பொறுமையை நீங்கள் அளவுக்கு மீறி சோதித்தால் உங்களை விட்டு விலகவும் தயங்க மாட்டாங்க. அற்புதமானவர்கள், மென்மையானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியில பிறந்தவர்கள் எப்பொழுதுமே கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. எனவே தாங்கள் திட்டமிட்டபடி எல்லாம் நடக்க அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வாங்க. இதனால தான் ஒரு விசேஷம் எனும்போது யாராலும் மகர ராசிக்காரர்களை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள் அல்ல. அவர்கள் தன்னை சுற்றி சுவர் எழுப்பிக் கொள்வதும் ஒருபொழுதும் விரும்புவதும் இல்லை. இருந்தாலுமே இவர்கள் மனதில் இடம் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.